ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்கமயிலு குட் மார்னிங் எல்லாத்துக்குமே. பாரு, இங்கே பார்க்கவே மாட்டேங்கிற. முதல்ல செல்லையே பார்த்துட்டு இருப்பாங்க, இப்போ பாரு பார்க்கவே மாட்டேங்கிற. எல்லாத்துக்கும் ஹாப்பி ஃப்ரைடே. வெள்ளிக்கிழமை நாங்களும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நீங்களும் சாமி கும்பிட்டீங்களா? எத்தனை கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிஜமே இன்னைக்கு சாப்பாடு வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. என்ன சாப்பாடுன்னு வரட்டுங்கன்னு 61 நிமிஷம் டைமிங் காட்டியது. இவளெல்லாம் நம்பி சாப்பாடு வீட்டில் செஞ்சு சாப்பிட முடியாது. பாருங்க என்ன பண்ணிட்டுக்கிறான்ட்டு. அப்படித்தானா?
என்னங்க?
உன்னையெல்லாம் நம்பி வீட்டில் செஞ்சு சாப்பிட முடியாது.
ஆ, நான் என்ன சொன்னேன்?
ஆமாம். ஆ, என்ன சொன்னேன்?
வீட்லயே ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
இல்ல.
வேற என்ன சொன்னேன்?
இல்லாட்டி நேத்து என்ன சொன்னேன்? வீட்ல சமைச்சுக்கலாம்னு சொன்னேன்.
ம்,
இப்பவும் காலையில எழுந்திரிச்சிட்டு நீங்களா தான் ஆர்டர் பண்ணீங்க. நான்லாம் சொல்லவே கிடையாது.
அப்படியா?
ஆ, ஆளு மவரையும்.
அதுதான் உன்னை நம்பிட்டுலாம் இங்கே வந்து பட்னியோட உட்காந்துருக்கோணுமா?
ஆ, பட்டினியோட உங்களை போட்டுருவாங்க அப்படியே.
ஆ ஆ, அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில் எப்படியே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லுவேன். அதனால நான் ஆர்டர் பண்ணிட்டேன்.
ம், ம்.
அடையார் ஆனந்த பவன்லேருந்து வந்துட்டு இருக்கு. திருப்பூர் அடையார் ஆனந்த பவன்.
திருப்பூர்.
ஆமாம், என்ன கிச்சடி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கிச்சடி அப்புறம் வந்துட்டு தோசை.
ம். என்னம்மா கழுத்தை சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ.
செல்லக்குட்டி.
நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரி. Bye friends.
குரலி வித்து காட்டிட்டு இருக்கிறியா?
பாய் சொல்லுங்க. ஏன் இதுக்கு தான் அப்படி பார்த்துட்டு இருந்தீங்களா?
<laughs>